வணக்கம், நான் subavee veerapandian. Thamirabarani ஒரே ஆறுதான். ஆனால் பாபநாசத்தில் பாறைகளுக்கு நடுவே குளித்தால் அது ஒரு தனி சுகம். கல்லிடைக்குறிச்சி பாலத்துக்கு கீழே குளித்தால் அந்த அனுபவம் ஒரு மாதிரி இருக்கிறது. திருநெல்வேலியிலேயே கருப்பந்துறை பக்கம் குளித்தால் இன்னொரு மாதிரி இருக்கிறது. குறுக்குத்துறை கோவில் பக்கத்திலும் கொக்கரகுளம் ஆற்றிலும் குளிக்கிற போது ஏற்படுகிற மனக்கிளர்ச்சி வேறு மாதிரியாக இருக்கிறது. வெள்ளக்கோயில் பக்கம் ஆற்றங்கரையில் ஆள் அரவமே இல்லாத அந்த அமானுஷ்யமான அமைதியில் ஆறும் நாமும் தான். இப்படி ஒரே ஆற்றில் குளிக்கிற பல அனுபவங்களை எழுத்தாளர் வண்ணநிலவன் தன் நூலில் குறிக்கிறார். வாழ்க்கையும் அப்படித்தான். ஒரே வாழ்க்கைதான், ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது. ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு சூழலும் ஒவ்வொரு நட்பும் நமக்கு வேறு வேறு வாழ்க்கையை அடையாளம் காட்டுகின்றன. ஆனாலும் ஒன்று, வாழ்க்கையும் நதியும் ஓடிக்கொண்டிருக்கிற வரையில் தான் சுகமானவை.